அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு? இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள், அதாவது சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஆண்டு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த ஆண்டு உங்களுக்கு தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப சூழ்நிலை எப்படி அமைய போகுது, நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். இந்த துலா ராசிக்காரர்கள் எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் அதற்கான ஒரு நற்பலன் கிடைக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துலா ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்திருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி அமைந்திருக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு முடிவை எடுப்பதிலையும் கெட்டிக்காரர்களாக விளங்கக்கூடியவங்க தான் நம்ம துலா ராசிக்காரர்கள். இந்த வருடம் தெளிவான மனநிலையில் இருக்கும். இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதகமான பலன் அனைத்தும் கிடைக்கும். செயல்திறன் அதிகரிக்கும். ஆனால் உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படும் சூழ்நிலையில் இருப்பதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆனால் ஒரு சில தாமதமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆனாலும் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. சில நேரங்களில் முக்கிய முடிவுகளில் எடுப்பதில் தயக்கம் காட்டுவீங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக இந்த ஆண்டு லாபங்கள் அதிகரிக்கும். துணிந்து சில முடிவுகளை எடுப்பீங்க. அதன் மூலிமா பல நன்மைகள் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். புத்தம் புதிய விஷயங்களை புகுத்தி பல லாபங்களை பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க திறமையுடன் செயல்பட்டு நிர்வாகத்தினரால் பாராட்டு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. ஆனால் அலைச்சல் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தைரியமான நடவடிக்கையால் கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து முடிப்பீங்க. அதனால் மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க.
எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் இந்த ஆண்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். மனம் விட்டு பேசுவது உங்களுக்கு நன்மையை தரும். உறவினர்களின் வருகை இந்த ஆண்டு நிறையவே இருக்கு. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அவர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. பிள்ளைகளிடம் கோபம் காட்டாமல் அன்பாக பேசுவது நல்லது. மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. பெண்களுக்கு எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். வீண் அலைச்சல்கள் உண்டாகும். மாங்கல்ய ஸ்தானமான பலமாக இருப்பதனால கண்டிப்பாக திருமணமாகாதவங்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடைபெறத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. குழந்தை பேருக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கும் இந்த ஆண்டு குழந்தை பேறு கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ளே இருக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய இது நாள் வரையிலும் இருந்தவங்களுக்கு இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடு போடும்போது பார்த்து நிதானமாக படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. அரசியலில் உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்க்கிறது நல்லது. மேலிடத்தில் உள்ளவர்களிடம் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. வாக்குவாதத்தெல்லாம் தவிர்த்து பொறுமையை கையாளுறது நல்லது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். வார்த்தைகளை பார்த்து நிதானமாக பேசுறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மாணவர்களின் செயல் திறமை அதிகரிக்கும். உயர்கல்வி கற்பவர்கள் கூடுதலான கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது நல்லது. மேல்கல்வி சம்பந்தமான இதுவரையிலும் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மேல் படிப்புக்காக நீங்கள் சில பேரெல்லாம் மேல் படிப்பு என்ன தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுடைய ஆசிரியரோட முன் ஆலோசனை பெறுறது ரொம்பவும் நல்லது. முன்னாள் மாணவர்களிடம் முன் ஆலோசனை பெறுறதும் ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆலோசனை மட்டும் கேளுங்க. அவங்க சொல்கிறத அப்படியே எடுக்காமல் நீங்களே ஃபைனலாக முடிவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் இந்த துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாங்க. வேலை பளு குறைந்து காணப்படுவீங்க. வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம். சிலருக்கெல்லாம் திடீர் செலவு அதிகரிக்கும். எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் குரோதி புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுக்கு வாழ்வில் முன்னேற்றம் காணக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. முழு மூச்சுடன் எந்த ஒரு செயலில் இறங்குறதா இருந்தாலும் இறங்குவீங்க. அதில் வெற்றியும் காண்பீங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பொருள் வரத்து அதிகரிக்கும். வியாபாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த ஆண்டு அனுகூலமான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த ஆண்டு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அதிகரிக்கும். வீண் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அலைச்சல்களுக்கு ஏற்ற மதிப்ப மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். மேல் அதிகாரிகளும் பாராட்டுவார்கள். மாணவர்களை பொறுத்தவரையிலும் இதுக்கு இந்த ஆண்டு நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவீங்க. இதனால் நல்ல ஒரு மேல் படிப்பு தேர்ந்தெடுத்து நல்ல ஒரு கல்லூரியில் சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடியும் உங்களுடைய குருவை வணங்கிட்டு செல்லுங்க. நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். பழைய பாக்கியெல்லாம் இந்த ஆண்டு வசூலாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. புதிய ஆர்டர்லாம் உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய நபர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்கும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் மட்டும் ஒரு சில பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்பட்டு விலகும். இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்களிடம் பேசும்போது பார்த்து நிதானமாக பேசுறது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும்போது பார்த்து நிதானமாக செல்றது நல்லது. பெண்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே டைமில் குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு விட்டு கொடுத்து செல்றது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்திடுவாங்க. துளாராசியில் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு? எதிர்காலம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். எல்லா காரியங்களும் நல்ல நல்லபடியாக நடக்கும். எடுத்துக்கொண்ட வேலையில் இருந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஆராய்ந்து செய்யும் காரியங்களை கூட உங்களுக்கு சாதகமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ஆயுதங்களை கையாளும் போது, வண்டி வாகனங்களை கையாளும் போதும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு, வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த ஆண்டு ஏற்றமான காலமாக அமைந்திருக்கு. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதற்கான சூழ்நிலையும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே டைமில் உங்களுக்கு கொடுத்த வேலையை கடினமாக உழைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் பெறுவீங்க. அதன் மூலிமா உங்களுக்கு மேல் அதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உங்களுடைய ப மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. மாணவர்கள் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீருவதற்கு நரசிம்மருக்கு பானகம் நெய்வேத்தியமாக செய்துட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நரசிம்மரை சனிக்கிழமையில போய் வழிபடுறது சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். நரசிம்மருக்கு சனிக்கிழமையில துளசி மாலை சாற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு.
அதிர்ஷ்டமான கோரை அப்படின்னா சுக் சுக்கிரன், சனி, புதன் இவங்கெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கோரைகளாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னா அதிர்ஷ்டமான எண் நான்கு. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த துலா ராசியில் பிறந்தவங்க எல்லாருமே நரசிம்மருக்கு பானகம், அதாவது பானகமாக இருக்கலாம் அல்லது நரசிம்மர் ஆலயங்களுக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா டெய்லியுமே போய் நீங்கள் துளசி மாலை சாத்தி வழிபட்டுட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் சனிக்கிழமையிலையாவது போய் நரசிம்மருக்கு பானகம் பானகம் நெய்வேத்தியமாக செய்துட்டு வாங்க. அப்படி செய்ய முடியாத பட்சத்தில் கற்கண்டாவது ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வாங்க. கொடுத்துட்டு நெய்வேத்தியமாக செய்துட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்துட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.